உலகநாயகன் என்று ரசிகர்களால் அன்போடு அழைக்கப்படும் kamalhaasan இப்போது அரசியலுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவருடைய சினிமா கவனம் முழுக்க முழுக்க போயிடுச்சோ, அவருடைய கவனம் முழுக்க அரசியல் தான் இருக்கோ அப்படிங்கிற அந்த கேள்வியை ரசிகர்கள் தொடர்ந்து முன்வச்சு தான் இருக்காங்க. ஏன்னா ஒரு படங்கள் செலெக்ஷன் அப்படி இருக்குது. shankar நம்பி indian 2 பண்ணார், மணிரத்னம் நம்பி தக் லைஃப் பண்ணார். ஆனால் ரெண்டு படங்களுமே பார்த்தீங்கன்னா டிசாஸ்டர் ஆயிடுச்சு. தன்னுடைய அரசியல் நோக்கம், அரசியல் இலக்கு இதையெல்லாம் மைண்டில் வச்சு தான் இந்த படங்கள் பண்ணாரா அப்படின்னு கேட்டால் அது இந்தியன் 2க்கு தான் பொருந்தும், தக் லைஃபுக்கு பொருந்தாது. ஏன்னா தக் லைஃப் வந்து அவருடைய இமேஜை மைனஸாக தான் ஆக்கியிருக்குது. ஸோ அப்போ என்னதான் அவர் கதை கேட்கவே இல்லையா அப்படிங்கிற சர்ச்சைகள்லாம் ஒரு பக்கம் உருவாச்சு. இதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிற விதமாக kamal அவர்கள் பார்த்தீங்கன்னா அன்பறிவ் மாஸ்டர்ஸ் இயக்கத்தில் ஒரு படம் பண்ண போகிறார். தன்னுடைய கதை, திரைக்கதை, வசனத்தில் தான் அந்த படம் உருவாக போகுது. அதாவது கமலே பண்ணுறாரு. இப்போ இந்த படத்தோட ஹீரோயினாக யார் நடிக்க போகிறாங்க அப்படிங்கும்போது நம்ம கன்ஃபார்ம் பண்ணோம், கல்யாணி பிரியதர்சன் தான் அந்த படத்தோட ஹீரோயினாக நடிக்க போகிறாங்க அப்படிங்கிறது கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இந்த படம் முழுக்க முழுக்க ஒரு அதிரடியான ஆக்ஷன் படம், ஒரு ஷார்ட் டைமில் பண்ணக்கூடிய ஒரு படம். கமலோட தூங்காவனம் ஞாபகம் இருக்கும். கிட்டத்தட்ட அந்த படம் இன்னும் ஃபாஸ்ட் பேஸாக ஒரு ஆக்ஷன்ஸ் அதிகமான ஒரு படமாக இருந்தால் எப்படி இருக்குமோ அப்படிப்பட்ட படமாக தான் இருக்கும் அப்படின்னு நம்ம நம்பலாம். இப்போ இந்த படம் ஆக்ஷன் படம்னாலே இப்போ யார் மியூசிக் பண்ண போகிறா அப்படிங்கிற ஒரு இயல்பான கேள்வி நமக்குள்ளே இருக்குது இல்லையா? எல்லாரும் வழக்கம் போல் anirudh anirudh anirudh. ஏன்னா கமலோட ராஜ்கமல் ஃபிலிம்ஸில் வந்து vikram 2 அவர் பண்ணார். ஸோ kamal anirudh தான் கமிட் பண்ணுவார் அப்படிலாம் சொன்னாங்க. ஆனால் vikram 2 பண்ணது வந்து பார்த்திங்கன்னா lokesh ஓட செலெக்ஷன். kamal கம்பெனிக்கு வந்து anirudh தான் வேணும், அன்னைக்கு யார் டாப் இருக்காங்களோ அவங்க தான் வேணும்னு அடம் பிடிக்க மாட்டாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த KH 237 Anbariv masters படத்துக்கு anirudh தான் இருப்பாங்க அப்படிங்கும்போது நம்ம கூட அதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்லியிருந்தோம். இப்போ அது யார் அப்படிங்கிறது தெரிய வந்துருச்சு. இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் நம்ம GV Prakash தான். ஆக்சுவலி நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், அமரன் படத்தோட பிஜிஎம் பார்த்துட்டு kamal அவர்கள் பார்த்தீங்கன்னா GV பிரகாஷை பாராட்டி தள்ளியிருந்தார். GV Prakash கூட பற்றி சொல்லியிருந்தார், kamal சாரினுடைய ஜல்லிக்கட்டு போராட்டம் மாதிரியான நிறைய சமூக அக்கறை கொண்டு நான் போராட்டத்தில் ஈடுபடும் போது முதல்ல ஃபோன் பண்ணி என்னை வாழ்த்துறது அவர் தான். அதே மாதிரி அமரன் பார்த்துட்டும் வாழ்த்தினாரு. கூடிய சீக்கிரம் நம்ம இணையறோம் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஸோ நான் அவர் தயாரிப்பு கம்பெனியில் வேற யாராவது ஹீரோவை நடிக்கிற படத்தில் என்னை மியூசிக் பண்ண கமிட் பண்ணுவார் நினச்சேன். ஆனால் அவர் படத்துக்கே பண்ணுற வாய்ப்பு கிடைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு ஜிவின்னு சொல்லியிருக்காரு. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், kamal படத்துக்கு GV Prakash எந்த அளவுக்கு சூட் ஆவார் அப்படிங்கிறத.